நியமன தேர்வில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு வணக்கம். இப்போது இந்த சிவி அழைச்சிருக்காங்க இல்லையா, அந்த சிவியில் அழைக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் வேலை உண்டா அப்படின்னா இல்லை. சரி, ஏன் இல்லை சார்? ஏன் இல்லைன்னா 1:1.25 ரேஷியோவில் அழைச்சிருக்காங்க. அப்பொழுது 0.2% கூடுதலாக அழைச்சிருக்காங்க. அப்போ அந்த 0.2% அந்த final merit list selection list தயார் பண்ணும் பொழுது கேன்சல் ஆகிடும். அதனால் 0.2% கேண்டிடேட் கண்டிப்பாக நீக்குவாங்க. அவங்களுக்கு தேவை அந்த 2768 போஸ்டிங் தான் இப்போதைக்கு எடுக்க போகிறாங்க இல்லைங்களா? சரி, இதை நான் சொன்னதுக்கு தான் நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க. ஆனால் நம்ம வந்து உண்மையை புரிஞ்சுக்கணும். ஸோ 100 போஸ்டிங் தேவைன்னா 125 பேர் சிவிக்கு அழைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த 25 பேர் கேன்சல் ஆகும். அதில் ஜென்ரல் டர்னில் கேன்சல் ஆகாது, பாக்கி BC MBC எஸ்டியில் கேன்சல் ஆகும். இதுதான் இந்த பதிவு. ஏன் ஜென்ரல் டர்னில் கேன்சல் ஆகாது, BC MBC எஸ்டியில் அதிகமாக வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத இப்போ நீங்கள் கவனிங்க. பொதுவாக இந்த ஜென்ரல் டர்னில் கூடுதலாக அழைச்சிருக்காங்க இல்லையா, அதாவது ஜென்ரல் டர்னில் 654 வேக்கன்ட் இருக்குது. எப்படி? இப்போ GTயில் 220, GT woman 297, GTயில் தமிழ் மீடியம் 97, GT woman Tamil medium 40, ஆக மொத்தம் 654 போஸ்டிங். இப்போ இதுக்கு 1:1.25 ரேஷியோவில் கூப்பிடும் பொழுது 817 பேர் கூப்பிட்ருக்காங்க. அப்போ 163 பேர் இந்த டோட்டலாக இருக்கிற ஜென்ரல் டர்னில் கூடுதலாக இருக்காங்க. இப்போ இந்த கூடுதலாக இருக்கிற 163 பேர் 4 கேட்டகரியின் கீழ் வராங்க. அதாவது ஜென்ரல் டர்னில் 55 பேர் கூடுதலாகவும், ஜென்ரல் டர்ன் உமனில் 74 பேர் கூடுதலாகவும், ஜென்ரல் டர்ன் தமிழ் மீடியத்தில் 24 பேர் கூடுதலாகவும், ஜென்ரல் டர்ன் உமன் தமிழ் மீடியத்தில் 10 பேர் கூடுதலாகவும் சிவிக்கு அழைச்சிருக்காங்க. இப்போ இந்த ஜென்ரல் டர்னில் கூடுதலாக இன்வைட் பண்ணியிருக்காங்க இல்லையா சிவிக்கு, அவங்கள என்ன செய்யணும்? அப்படியே நீக்கிடுவாங்களா? அப்படியே ஒமிட் பண்ணிவிடுவாங்களா? இல்லை, ஜென்ரல் டர்ன் மட்டும் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ஜென்ரல் டர்னில் கூடுதலாக இருக்கக்கூடிய 163 பேரில் ஓசி கம்யூனிட்டியை சார்ந்தவர்களாக இருந்தால் மட்டும் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஓசியாக இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அந்த ஓசி கம்யூனிட்டி வரும்பொழுதே அவங்க பிறப்பிலேயே ஓசி கம்யூனிட்டின்னு சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த எக்ஸஸில் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா வாய்ப்பு இல்லை, அவ்வளோதான். ஆனால் அதே ஜென்ரல் டர்னில் அந்த எக்ஸஸ் கேண்டிடேட்டில் ஜென்ரல் டர்னில் BC MBC SC எஸ்டியும் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஜென்ரல் டர்ன் என்பது முழுக்க முழுக்க மதிப்பெண்கள் மெரிட் பேசிஸில் மட்டும்தான் எடுக்கக்கூடியது. அவ்வாறு BC MBC SC ST அதில் இருக்கும் பொழுது அவங்க கூடுதலாக இருந்தாங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய அந்த 654 பேரையும் செலக்ட் பண்ணது போக மீதி இருக்கக்கூடிய 163 பேரையும் கேன்சல் பண்ண மாட்டாங்க, ரத்து பண்ண மாட்டாங்க, அவங்கள நீங்கள் உங்களுக்கு வேலை இல்லைன்னு அனுப்ப மாட்டாங்க. அவங்கள கொண்டு போய் அவங்க அவங்க எந்தெந்த கம்யூனிட்டியோ, அவங்க பிசியாக இருந்தால் பிசியில் உட்கார வைப்பாங்க, எம்பிசியாக இருந்தால் எம்பிசி, எஸ்சியாக இருந்தால் எஸ்சியில் உட்கார வைப்பாங்க. அவ்வாறு அந்த இடத்துக்கு கொண்டு போகும்பொழுது ஏற்கனவே ஒரு BC MBC SC list தயாராக இருக்குது இல்லையா, அதில் மதிப்பெண்களில் மேலே இருப்பவர்கள் கீழே இறங்குவார்கள், அந்த பெயர் பட்டியல் கீழே இறங்கும். ஏன் சார் அப்படி? எங்களுக்கு தான் பிசிக்கு தனியாக ஒதுக்கிட்டாங்களே, எம்பிசிக்கு தனியாக ஒதுக்கிட்டாங்களே, எஸ்சிக்கு தனியாக ஒதுக்கிட்டாங்களே, எஸ்டிக்கு தனியாக ஒதுக்கிட்டாங்களே, அப்படி இருக்கும் பொழுது ஏன் எங்களுடைய பெயர்களை கீழே இறக்கணும் அப்படின்னு யாருக்கேனும் சந்தேகம் வரலாம். ஏன் கீழே இறக்கணும்னா உங்களை விட அதிகமான மதிப்பெண்கள் பெற்றவர்கள் தான் அந்த ஜென்ரல் டர்னில் இருக்காங்க ஆல்ரெடி. நீங்கள் வேணால் ஜென்ரல் அந்த டோட்டல் 112 பக்கத்தையும் பிரிண்ட் அவுட் எடுங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து GT அப்படிங்கிற மதிப்பெண்களை மட்டும் எடுத்து பாருங்கள். அதாவது GTனா ஜென்ரல் டர்ன், அதனுடைய மதிப்பெண்களை விட கண்டிப்பாக BC MBC எஸ்டினுடைய அந்த ஃபஸ்ட்டு ரேங்க் இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைவாக தான் இருக்கும். இது ஒரு உதாரணம். ரெண்டாவது உதாரணம், அதே போல் டோட்டலாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு GT உமன் அதில் லாஸ்ட் மார்க் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லா BC woman, MBC woman, SC woman, ST உமனின் முதல் மதிப்பெண்ணை விட அது அதிகமாக இருக்கும். அதே போல் GT தமிழ் மீடியத்தினுடைய கடைசி மார்க் என்னவோ அதை விடத்தான் கம்மியாக இருக்கும். எந்த மார்க்கு? பிசியினுடைய தமிழ் மீடியம், எம்பிசியினுடைய தமிழ் மீடியம், எஸ்டியினுடைய தமிழ் மீடியம், அந்த ஃபஸ்ட் ரேங்க்கெல்லாம் கம்மியாக இருக்கும். GT தமிழ் மீடியத்தை விட பாக்கி மூன்று கம்மியாக இருக்கும். அதே போல் GT உமன் தமிழ் மீடியத்துக்கும் கம்மியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு GTயில் 55 பேர் கூடுதலாக அழைச்சிருக்காங்கன்னா இந்த 55 பேரும் என்ன ஆவாங்க? இதில் BC அதிகமாக இருந்தால் பிசியில் போய் உட்காருவாங்க. யார் யார் எங்கே பிரிஞ்சிருக்காங்களோ பிசிலையும் உட்காரலாம், எம்பிசிலையும் உட்காரலாம், எஸ்சிலையும் உட்காரலாம், எஸ்டிலையும் உட்காரலாம். ஸோ ஜென்ரல் டர்னில் கூடுதலாக இருக்கக்கூடிய 55 பேர் எங்கே சார் போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது BC ஜென்ரலுக்கு போவாங்க, அல்லது எம்பிசி ஜென்ரலுக்கு போவாங்க, அல்லது எஸ்சி ஜென்ரலுக்கு போவாங்க. யார் அங்கே செலக்ட் ஆகியிருக்காங்களோ கூடுதலாக அதன்படி. அதே போல் ஜென்ரல் டர்ன் உமனில் 74 பேர் கூடுதலாக செலக்ட் ஆகியிருக்காங்க இல்லையா, அவங்க எங்கே சார் போவாங்க? அவங்களுக்கு 4 வாய்ப்புகள். BC உமனுக்கு போவாங்க, எம்பிசி உமனுக்கு போவாங்க, எஸ்சி உமனுக்கு போவாங்க, எஸ்டி உமனுக்கு போவாங்க. அடுத்தது ஜென்ரல் டர்ன் தமிழ் மீடியத்தில் 24 பேரை கூடுதலாக இன்வைட் பண்ணியிருக்காங்க இல்லையா சிவிக்கு, அவங்க எங்கே போவாங்க? BC Tamil medium, MBC Tamil medium, SC Tamil medium. அடுத்தது நான்காவது கேட்டகரி ஜென்ரல் டர்ன் உமன் தமிழ் மீடியத்தில் 10 பேர் கூடுதலாக எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்க BC woman Tamil medium, MBC woman Tamil medium, SC woman Tamil medium, ST woman Tamil மீடியத்துக்கு போவாங்க.
சார், அப்போது அந்த 55 பேரும் இல்லை எத்தனை BC, எத்தனை எஸ்சி, எத்தனை எம்பிசி, எத்தனை எஸ்டி இருக்காங்கன்னு தெரியல சார். தெரியாது. இப்போ பேசிகிட்டு இருக்கிற எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அது யாருக்கு தெரியும்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அப்ளிகேஷனில் அவங்க குறித்து வச்சுருப்பாங்க, அவங்க அப்ளிகேஷனில் இருக்கும். நாளைக்கு சிவிக்கு வரும்பொழுது அவங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படி இருந்தீங்கன்னா. ஆனால் எல்லோரும் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, அது அப்ளிகேஷன் மூலமாக மட்டும்தான் அந்த டேட்டாவை எடுக்க முடியும், வேறு யார் கையிலையும் இருக்காது. சரி, ஆனால் ஒரு ரஃப் கால்குலேஷன் ஓரல்னு ஒன்று இருக்குது. எல்லாத்துலேயும் கெஸ் பண்ணுறது, கணிக்கிறது, இப்படி ஒரு ஓரல் இருக்குது. ஸோ அவ்வாறு பெரும்பாலும் இந்த ஜென்ரல் டர்ன் எடுக்கக்கூடியவங்களில் வந்து அந்த எக்ஸஸ் லிஸ்ட்டை எடுத்து அனலைஸ் பண்ணிங்கன்னா, இது வரைக்கும் வந்த ரெக்ரூட்மெண்ட்டினுடைய ஓரலாக நம்ம அனலைஸ் பண்ணும்பொழுது BC கேண்டிடேட் அதிகமாக இருப்பாங்க. அதை விட கொஞ்சம் எம்பிசி கேண்டிடேட் கம்மியாக இருப்பாங்க, அதை விட கொஞ்சம் எஸ்சி கேண்டிடேட் கம்மியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த இன சுழற்சி முறை கோட்டா அடிப்படையிலேயே அது வரும், அது அப்படியே தான் வரும். அவ்வாறு இருக்கும் பொழுது இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இது மட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஜென்ரல் டர்னில் 55 பேரை கூடுதலாக எடுத்திருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த 55 பேரை நம்ம ஒரு 3 கேட்டகரியாக பிரிப்போம். நாலாக பிரிக்கணும். நான் எஸ்டியை விட்டுறேன், ஏன்னா எஸ்டியில் பெரும்பாலும் 99% ஆள் இருக்க மாட்டாங்க, அதனால் எஸ்டியை விட்டுறேன். BC, எம்பிசி, எஸ்சியில் ஆள் இருப்பாங்க. அப்போ ஜென்ரல் டர்னில் கூடுதலாக இருக்கக்கூடிய 55 பேரை BC ஜென்ரலில் ஒரு 25 பேர், எம்பிசி ஜென்ரலில் 20 பேர், எஸ்சி ஜென்ரலுக்கு 10 பேர் மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு 55 வந்துடும். அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? BC ஜென்ரலில் 25 பேருடைய மதிப்பெண்கள் கீழே இருக்கிறவங்க தள்ளுபடியாகும். எம்பிசியில் கீழே இருக்கவங்கள 20 பேர் தள்ளுபடியாகும், எஸ்சியில் கீழே இருக்கிறவங்க 10 பேர் தள்ளுபடி ஆகலாம். இது ஒரு rough calculation, not exact answer. அதே போல் GT உமனில் 74 பேர் கூடுதலாக இருக்காங்க இல்லையா, அதில் BC ஜென்ரலுக்கு, அதாவது BC உமனுக்கு 34 பேர், எம்பிசி உமனில் ஒரு 25 பேர், எஸ்சி உமனில் 15 பேர் போட்டுக்கோங்க. அதே போல் GT தமிழ் மீடியத்தில் 24 பேர் செலக்ட் ஆகிருக்காங்க இல்லையா, அவங்கள 3 கேட்டகரியாக பிரிக்கிறோம். BC தமிழ் மீடியம் 12 பேர், எம்பிசி தமிழ் மீடியம் 8 பேர், எஸ்சி தமிழ் மீடியம் ஒரு 4 பேர், அப்படி பிரிச்சுக்கோங்க. அதே போல் GT உமன் தமிழ் மீடியத்தில் 10 பேர் சொன்னேன் இல்லையா, அதில் BC உமன் தமிழ் மீடியத்துக்கு 5, எம்பிசி உமன் தமிழ் மீடியத்துக்கு 3, எஸ்சி உமன் தமிழ் மீடியத்துக்கு 2. ஸோ இந்த விதத்தில் அந்த லிஸ்ட்டில் யாரெல்லாம் ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்கெல்லாம் கீழே இருந்து என்ன செய்யணும், அத்தனை எண்ணிக்கை குறைச்சிக்கணும். அத்தனை எண்ணிக்கை ரிஜெக்ட் ஆகிடுவாங்க, கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகுவாங்க. ரிஜெக்ட்னா அதாவது இவங்க எல்லாம் போய் அங்கே உட்கார்றதுனால அவங்களோட பெயர் பட்டியல் கீழே இறங்கும், அதனால் கீழே இருக்கிறவங்க வெளில போயிடுவாங்க. சரி, இது ஒன்று. இதுலேயே ரெண்டாவது என்னென்னா, இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் மெயின் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அடண்டம் நோட்டிஃபிகேஷனில் மொத்தம் எத்தனை வேக்கன்ட் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது முதல்ல புரிஞ்சுட்டு தான் நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும். ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் 654, BC-யை பொறுத்த வரைக்கும் 561, எம்பிசியை பொறுத்த வரைக்கும் 423, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் 317. இது 4 கேட்டகரி வச்சு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை மட்டும் எடுத்துக்கிட்டு ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ண முடியாது. அது எல்லா கேட்டகரியும் எடுத்துக்கிட்டு அது 74 வகையான கேட்டகரி இருக்குது, 76 இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 76 பேரையும் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கணக்கு போடுறது ரொம்ப ரொம்ப சிரமம். சரி, அது தேவையில்லை. நம்ம மெயின் உள்ளது மட்டும் எடுத்துக்கிட்டு கணக்கு போட்டாலே போதும். ஏன்னா பாக்கியெல்லாம் வந்து கேட்டகரியில் வருவாங்க இல்லையா, எம்ஆர், விஏஇஏ, எக்ஸர்வீஸ்மேன், அது மாதிரி விஷயங்கள். சார், நீங்கள் சொன்ன வேக்கன்ட் சரியான எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, நாங்கள் செக் பண்ணோன்னா பேனா எடுங்க, நான் சொல்ல சொல்ல குறிங்க, தயவுசெய்து குறிங்க. ஏன்னா நம்மளுடைய பதிவுகள் வந்து எப்பயுமே பலருக்கு உதவி செய்யணும், நல்ல நோக்கத்தில் தான் நான் பதிவிடுவேன். சரி, குறிச்சிக்கோங்க. Main notification plus addendum notification plus Chennai corporation மூணையும் சேர்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் கூட்டி பார்த்துக்கோங்க. இல்லை சப்கட்டிங் வேணுனாலும் சொல்லிடுறேன், சப்கட்டிங்கோட கூட சொல்லிடுறேன். GT வந்து 126 மெயின், 92 அடண்டம், 2 சென்னை கார்ப்பரேஷன், ஆக மொத்தம் 220. ஒன்று சொல்லியிருக்கேன். அடுத்தது ஜென்ரல் டர்ன் உமன் 174 மெயின், 122 அடண்டம், 1 சென்னை கார்ப்பரேஷன், ஆக மொத்தம் 297. மூன்றாவது ஜென்ரல் டர்ன் தமிழ் மீடியம் 56 மெயின், 40 வந்து அடண்டம் நோட்டிஃபிகேஷன், 1 சென்னை கார்ப்பரேஷன், ஆக மொத்தம் 97. ஜென்ரல் டர்ன் உமன் தமிழ் மீடியம் 23 பேர் மெயின் நோட்டிஃபிகேஷன், 17 பேர் அடண்டம், சென்னை கார்ப்பரேஷனில் வேக்கன்ட் கிடையாது. ஸோ 40 வேக்கன்ட். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 654. ஓகேங்களா? General turn 220, general turn woman 297, general turn Tamil medium 97, general turn woman Tamil medium 40, ஆக மொத்தம் 654. ஒரு கணக்கு முடிஞ்சிருக்கு. பாக்கி BC, எம்பிசி, எஸ்சி குறிச்சிக்கோங்க. BC-யில் மெயின் BC ஜென்ரல் மெயின் வந்து 107, அடண்டம் 81, சென்னை 2, ஆக மொத்தம் 190 BC ஜென்ரல். அடுத்தது BC உமன் மெயின் 148, அடண்டம் 104, சென்னை கார்ப்பரேஷன் 2, ஆக மொத்தம் 254. அடுத்தது BC Tamil medium main notification 48, addendum 34, Chennai corporation 1, ஆக மொத்தம் 83. BC woman Tamil medium main notification 20, addendum 14, Chennai கார்ப்பரேஷனில் கிடையாது, ஆக மொத்தம் 34. ஆக இந்த BC, BC woman, BC Tamil medium, BC woman Tamil medium இந்த 4 கேட்டகரியும் கூட்டினீங்கன்னா 561. எதாவது கூட்டணும்? BC-யில் 190, BC woman 254, BC Tamil medium 83, BC woman Tamil medium 34, ஆக மொத்தம் 560. ரெண்டு கேட்டகரி முடிச்சிருக்கேன். இப்போ ஜென்ரல் டேர்னும் BC முடிச்சிருக்கேன். இன்னும் அடுத்தது எம்பிசியும் எஸ்சி பார்த்துக்கோங்க. எம்பிசியில் மெயினில் 81ங்க, அடண்டம் 57, சென்னை கார்ப்பரேஷன் 1, ஆக மொத்தம் 139.
அடுத்தது எம்பிசியில் உமன் மெயினில் 112, அடண்டம் 82, சென்னை கார்ப்பரேஷன் 1, ஆக மொத்தம் 195. அதே போல் எம்பிசி தமிழ் மீடியம் பார்த்தீங்கன்னா மெயினில் 36, அடண்டம் 26, சென்னை கார்ப்பரேஷன் 1, ஆக மொத்தம் 63. அடுத்தது MBC woman Tamil medium main notification 15, addendum 11, Chennai corporation கிடையாது, ஆக மொத்தம் 26. இது நாளையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 423 வேக்கண்ட் வரும் எம்பிசியில். எதாவது கூட்டணும்? MBC, MBC woman, MBC Tamil medium, MBC woman Tamil medium. எம்பிசியில் 139, MBC உமனில் 195, MBC Tamil medium 63, MBC woman Tamil medium 26, ஆக மொத்தம் 423. இப்போ உங்களுக்கு மூணு முடிச்சிருக்கேன், GT, BC, MBC. அடுத்தது எஸ்சி. எஸ்சியில் எஸ்சி ஜென்ரல் பார்த்தீங்கன்னா மெயினில் 60, அடண்டம் 42, சென்னை கார்ப்பரேஷன் 1, ஆக மொத்தம் 103. எம்பிசி உமனில் மெயின் நோட்டிஃபிகேஷன் 85, அடண்டம் நோட்டிஃபிகேஷன் 62, சென்னை கார்ப்பரேஷன் 1, ஆக மொத்தம் 148. SC Tamil medium, sorry, ஏதாவது எம்பிசி நடுவில் பேர் சொல்லிட்டேன்னா மீண்டும் சொல்கிறேங்க. எஸ்சியில் வந்து மெயின் நோட்டிஃபிகேஷன் 60, அடண்டம் 42, சென்னை கார்ப்பரேஷன் 1, ஆக மொத்தம் 103. இது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது எஸ்சியில் உமன் மெயினில் மெயினில் 85, அடண்டம் 62, சென்னை கார்ப்பரேஷன் 1, ஆக மொத்தம் 148. அடுத்தது எஸ்சி தமிழ் மீடியத்தில் மெயினில் 27, அடண்டம் 20, ஆக மொத்தம் 47, சென்னை கார்ப்பரேஷன் கிடையாது, 47 தான். அடுத்து எஸ்சி உமனில் Tamil medium, SC woman Tamil medium, அதில் மெயினில் 11, அடண்டம் 8, சென்னை கார்ப்பரேஷன் கிடையாது, ஆக மொத்தம் 19. அப்போ இதனாலையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 317 வரும். எதனாலும் கூட்டணும்? SC, SC woman, SC Tamil medium, SC woman Tamil medium. எஸ்சியில் 103, SC உமனில் 148, SC Tamil மீடியத்தில் 47, எஸ்சி உமன் தமிழ் மீடியத்தில் 19, ஆக மொத்தம் 317. ஆக BC, எம்பிசி, எஸ்சி இதனோட டோட்டல் பாருங்கள். பிசியினுடைய டோட்டலாக 561 வருதா? எம்பிசிக்கு டோட்டலாக 423 போஸ்டிங், எஸ்சிக்கு டோட்டலாக 317 போஸ்டிங். இப்போ இந்த BC 561, MBC 423, SC 317, ஆக மொத்தம் 1301 போஸ்டிங் போட போகிறாங்க BC, எம்பிசி, எஸ்சிக்கு, இல்லையா? இதே 1.25ங்கிற ரேஷியோவில் எத்தனை பேர் இன்வைட் பண்ணியிருக்காங்க? 1626 பேர் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? 1.25, 1:1.25. அப்போ 325 பேரை கூடுதலாக கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க? சார், இந்த BC, எம்பிசி, எஸ்சியில் மொத்தம் 1301க்கு 1626 கூப்பிட்ருக்காங்க சார். அப்போ 325 பேர் கூடுதலாக கூப்பிட்ருக்காங்க சார். அப்போ 325 பேரை தானே கழிச்சிடுவாங்க கடைசியாக உள்ளவங்கள, 1301 பேர் செலக்ட் ஆகிடுவோம் அப்படின்னு நீங்கள் நம்பக்கூடாது. அது தவறு. ஏன்னா சொல்லுங்கள், ஏற்கனவே ஜென்ரல் டர்னில் 163 பேர் எக்ஸஸாக இருக்காங்க. அவங்க அனைவருமே BC, எம்பிசி, எஸ்சியோட டாப் மார்க்கில் இருக்கிறவங்க.
அப்போ என்ன செய்யணும், அந்த 163 பேரையும் கொண்டு வந்து தான் இந்த 3 கேட்டகரியில் யார் யார் எந்தெந்த கேட்டகரியில் வாங்கியிருக்காங்களோ அவங்க உட்கார வைப்பாங்க. சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அப்போ இந்த 1301லேருந்தும் எத்தனை பேர் குறைவாங்க? மொத்தம் 163 பேர் குறைவாங்க. அது கூட நான் ஏற்கனவே பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன் எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் குறைக்கணும்னு. ஓகேவா? ஆக அந்த 1301ல் எந்த 1301 BC MBC எஸ்சியை கூட்டினா வரக்கூடிய 1301ல் 163 பேர் குறைஞ்சிட்டாங்கன்னா 1138 பேர் தான் இப்போ இருக்கிற சிவிலிருந்து செலக்ட் ஆவீங்க. புரிஞ்சுக்கிதுங்களா? டோட்டலாக BC MBC எஸ்சிக்கு கூப்பிட்டுருக்கிறது 1626. அதில் ஆல்ரெடி 1.25% எக்ஸ்ட்ரா கூப்பிட்டுருக்கிற அந்த 0.2% மதிப்பு 325 கழிச்சிட்டிங்கன்னா 1301 பேருக்கு வேலை கொடுக்கணும். 1301 பேர் வேலை கொடுக்கலான்ட்டு போகிற பட்சத்தில் அது GTயில் எக்ஸஸாக இருக்கிற 163 பேர் வந்து இங்கே உள்ளே உட்காருவான். உக்காந்தான்னா அந்த 163 கழிக்கணும். ஆக மொத்தம் 1138. ஸோ BC MBC எஸ்சியில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக அழைக்கப்பட்டிருக்கும் 1626 பேரில் 1138 பேர் தான் பணிக்கு செல்வார்கள். மீதமுள்ள 365 பேர் செல்ல மாட்டார்கள். இன்னும் ஒரு 163 பேர் செல்ல மாட்டார்கள். 365 பேர் ஏன் செல்ல மாட்டார்கள் என்றால் அவர்கள் கூடுதலாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அழைக்கப்பட்டவர்கள் 0.2%. ஆனால் அந்த 163 பேரும் இன்னும் கொஞ்சம் ஏன் கழிக்கிறோம்னா அவங்க GTயில் எக்ஸஸாக இருக்கக்கூடியவங்க. சரி, மீண்டும் இதில் ஒரே ஒரு விஷயம், GT 55 பேர், GT எக்ஸஸாக இருக்கிறவங்க எத்தனை பேர் எந்தெந்த கம்யூனிட்டின்னு தெரிஞ்சுக்கணும்ல. GT 55 பேர் எக்ஸஸாக இருக்காங்க. GT உமனில் 74 பேர் எக்ஸஸாக இருக்காங்க. GT Tamil மீடியத்தில் 24 பேர் எக்ஸஸாக இருக்காங்க. GT woman Tamil மீடியத்தில் 10 பேர் எக்ஸஸாக இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் போய் அந்தந்த BC MBC SC எஸ்டியில் அந்தந்த கோட்டாவில் உட்காருவாங்க. பார்த்துக்கோங்க. இதை வந்து இதுக்கு மேலே இந்த ஆடியோ உங்களுக்கு சொன்னால் புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் நிஜம். இந்த ஆடியோவை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல சரி, நீங்கள் வந்து யாரையாவது ஒருத்தவங்களை நம்புவீங்க இல்லையா சார்? உங்களுக்கு ஒருத்தவங்க நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு நபர் இருப்பாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும். அவங்கள்ட்ட இந்த ஆடியோவை காட்டுங்க. என்னுடைய ஆடியோ டவுன்லோட் பண்ணி கூட அப்படியே காட்டுங்க. இதுதான் விஷயம். இவர் சொல்லக்கூடிய விஷயம் சரியா தப்பா? இவ்வாறு எக்ஸ்ட்ரஸாக இருக்கக்கூடிய ஜென்ரல் டேனை வந்து அந்தந்த BC MBC எஸ்டியில் போய் உட்கார வைப்பாங்கன்னு சொல்கிறாரே, அந்த 163 பேர் அங்கே போய் உட்காரும் பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய லிஸ்ட்லேருந்து குறையும்னு சொல்கிறாரே, இது உண்மையா? அப்போ ஏற்கனவே மதிப்பெண்கள் மேலே உள்ளவர்கள் கீழே இறங்குவார்கள், கீழே உள்ளவர்கள் ரிஜெக்ட் ஆவார்கள், இது சரியா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. எப்பொழுதுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வரக்கூடிய லிஸ்ட் என்பது இறுதி அல்ல. ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு கடைசி அடுத்து விடுவாங்க இல்லையா?
இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே ஒரு லிஸ்ட்டு வரும். என்ன லிஸ்ட் வரும்? ப்ரொவிஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று வரும். ஆக்சுவலி அது ப்ரொவிஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட்னு வந்தாலும் அதுதான் ஃபைனல் லிஸ்ட்டு. ஓகேவா? அந்த லிஸ்ட்டு அது கூட இன்எலிஜிபிள் யார் யார் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு வரும். யார் யாரெல்லாம் இன்எலிஜிபிள் ஆகுறீங்க அப்படி. அடுத்தது யார் யாரெல்லாம் வித்து ஹெல்டுன்னு வரும். இந்த வித்து ஹெல்டுலாம் போயிட்டு ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற தப்பை வந்து ப்ரூவ் பண்ணணும். சிவியில் உங்கள்கிட்ட தப்பு கண்டுபிடிச்சாங்கன்னா உங்களை வித்து ஹெல்டில் வைப்பாங்க. அப்போ அவங்களாம் ப்ரூவ் பண்ணணும். சில விஷயத்தை ஜிஓ மூலமாக ப்ரூவ் பண்ணணும், சில விஷயத்தை கோர்ட் மூலமாக ப்ரூவ் பண்ணுற மாதிரி வரும். இது எல்லாருக்கும் இல்லை, வெகு சிலர் யாரேனும் ஏதேனும் ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் அது. ஏதாவது இனிஷியல் தப்பு, ஏதாவது யூனிவர்சிட்டியில் இன்வேலிட் ஆகிறது, அந்த வெளியூரில் படிச்சிருப்பாங்க, பெங்களூரில் படிச்சிருப்பாங்க, மீடியம் பிரச்சனை, தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை, இந்த மாதிரி இன்எலிஜிபிள்ங்கிறத அவங்களே இன்எலிஜிபிள் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ரிஜெக்டட் தான் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அப்படி இன்எலிஜிபிள் பண்ணுற கேண்டிடேட்டோட லிஸ்ட்டு தனி. அது ஒரு 4-5 பேர் இன்எலிஜிபிள் பண்ணுவாங்க. சில பேர் வந்து இப்போ டீச்சர் ட்ரைனிங் வந்து போய் ஜாயின் பண்ண 3வது மாதமே பரீட்சை எழுதியிருப்பாங்க. அப்போ இது இன்எலிஜிபிள். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அந்த மாதிரி நிறைய அந்த டெட் மார்க், டேட் ஆஃப் பர்த்தில் வரக்கூடிய பிரச்சனை, அதெல்லாம் ரொம்ப ineligible. So final selection list என்பது நீங்கள் சர்டிஃபிகேட்டிற்கு அழைக்கப்பட்ட லிஸ்டிலிருந்து முற்றிலும் மாறுபடும். இதில் பயப்படாமல் தெம்பாக யார் உட்காந்துருக்கலான்னா அந்த 4 கேட்டகரி தான் தெம்பாக உட்காந்துருக்கலாம். யார்? GT, GT woman, GT Tamil medium, GT woman Tamil மீடியத்தில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கூடுதலாக அழைக்கப்பட்டிருக்கும் நபர்களும் அனைவருமே தெம்பாக உட்காந்துருக்கலாம். சார் எங்களை எக்ஸ்ட்ரா அழைச்சிருக்காங்க, ஆனால் நான் GTயில் இருக்கேன். என்னை எக்ஸ்ட்ரா அழைச்சிருக்காங்க, ஆனால் GT உமனில் இருக்கேன். என்னை எக்ஸ்ட்ரா அழைச்சிருக்காங்க, நான் GT Tamil மீடியத்தில் இருக்கேன். என்னை கூடுதலாக அழைத்திருக்கிறார்கள், நான் GT woman Tamil மீடியத்தில் இருக்கிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எக்ஸ்ட்ரா அழைக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் அனைவரும் BC, MBC, SC, எஸ்சியினுடைய மதிப்பெண்களோட ஹையஸ்ட்டாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அதே போல் அந்தந்த BC, MBC, SC டர்னில் ஹையஸ்ட் மார்க்கில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் கவலைப்பட வேண்டாம். அதில் கொஞ்சம் லோயஸ்ட் மார்க்கில் இருக்கிறவங்க தான் உண்மையிலே பயப்படணும். சிவியில் இருக்கக்கூடியவங்க பயப்படணும் இல்லை, நிச்சயமாக பயந்தான் ஆகணும். அதில் வழியே கிடையாது. இதுதான் நிஜம். இதையும் மீறி இந்த பதிவை வந்து ஒரு குரூப்பில் ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு இந்த சார் சொல்கிறத நம்பாதீங்க, இதை கேட்டாலே பயமாக இருக்குது, இதை இப்போ கேட்டால் நமக்கு போஸ்டிங் வருமாங்கிற டவுட்டாக இருக்குது, இதில் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இல்லை அப்படின்னு நம்பாதீங்க, நினைக்க வேண்டாம். இதுதான் நிஜம். போன தடவை நான் பேசும்பொழுது ஒரு சின்ன தவறு பண்ணியிருந்தேன். அந்த தவறு என்னென்னா, ஜென்ரல் டேனுக்கு இது பொருந்தாது, மற்றவர்களுக்கு பொருந்தும்னு சொல்லியிருக்கணும். அந்த ஒரு வார்த்தை ஸ்லிப் ஆகிடுச்சு. அதனால் நிறைய பேருக்கு அது தேவையற்ற சஞ்சலத்தையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியதாக என்னால் உணர முடிந்தது. அதனால தான் இந்த பதிவை நான் மீண்டும் அனைவருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் போட்டிருக்கேன். நிச்சயமாக இந்த பதிவில் உங்களுக்கு குழப்பம் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். இன்னும் கூடுதலான பல்வேறு நுட்பமான தகவல்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சில பேருக்கு எக்ஸர்வீஸ்மேன் கோட்டான்னு போட்டு ஸ்டார் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பயப்பட வேண்டாம். இப்போது தமிழ் மீடியம் இல்லாத இடத்துல ஸ்டார் போட்டிருப்பாங்க அப்படின்னா தமிழ் மீடியம் கோட்டாவை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸர்வீஸ்மேன் இல்லாத படத்தில் எக்ஸர்வீஸ்மேனுடைய கோட்டாவை ஸ்டார் போட்டிருப்பாங்க, இப்போ எக்ஸர்வீஸ்மேன் கோட்டா கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பயப்பட வேண்டாம், அது அவங்களுடைய பிளேஸ், அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதாவதுங்க, தமிழ் மீடியம் ஆள் இல்லைன்னா அங்கே ஒரு ஸ்டார் போட்டுட்டு டீ போடுவாங்க. அதாவது தமிழ் மீடியத்துக்கு வழங்க வேண்டிய இடம் மதிப்பெண் அடிப்படையில் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ எக்ஸர்வீஸ்மேனுக்கு வழங்கப்பட வேண்டிய இடம், ஆனால் அங்கே ஒரு ஸ்டார் போட்டுட்டு எக்ஸர்வீஸ்மேனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது உங்கள் இடம் இல்லை, அவங்க இடம் தான். சார், இது அவங்க இடம் தானே எங்களுக்கு கொடுத்துருக்காங்களே, நாங்கள் எக்ஸர்வீஸ்மேன் இல்லையே, நாங்கள் தமிழ் மீடியம் இல்லையே அப்படின்னு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ஏன் பயப்பட வேண்டாம்னா, அது நிரப்பத்தகுந்த இடம். ஒரு இடம் இல்லை, அந்த நபர் இல்லைன்னா அது யாருக்கு அந்த அடுத்த டேர்ன் யாருக்கு கொடுக்கணும்னு ஒரு ரூல் இருக்குது, ஜிஓ இருக்குது, அதன் அடிப்படையில் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் எக்ஸர்வீஸ்மேனோட சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம். அதனால் நீங்கள் தமிழ் மீடியத்தோட சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த ஸ்டார் உள்ளவர்கள் எல்லாருமே அதிர்ஷ்டம் செய்தவர்கள் என்னை பொறுத்தவரை. ஏனென்றால் அவர் மற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய இடம் உங்களுக்கு வந்திருக்கிறது உங்களுடைய மதிப்பின் அடிப்படையில். அதே சமயத்தில் அவர்கள் அந்த கோட்டாவிலே ஆள் இல்லை. அதனால் நீங்கள் எக்ஸர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம், தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம், கவலையும் பட வேணாம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் லக்கி பர்சன், இதுதான் நிஜம். ஆனால் லக்கி பர்சனாக இருந்த பொழுதும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த ரிஜெக்டட் லிஸ்ட்டு, அதில் நீங்கள் வந்துடக்கூடாது. அதில் வந்தால் வராமல் பார்க்கணும். ஸோ உங்களோட சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு வரி தாங்க. ஹையஸ்ட்டாக மதிப்பெண் அந்தந்த டேனில் நோட்டிஃபிகேஷனுடைய வேக்கன்ட் படி, நோட்டிஃபிகேஷன் உள்ள இருக்கக்கூடிய வேக்கன்சி படி, அந்த நம்பர் ஆஃப் வேக்கண்ட் படி யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ நான் சொன்ன தகவல்கள் அனைத்துமே ரொம்ப ஆதாரப்பூர்வமாக அந்த நம்பர்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன நம்பர்ஸை கண்டிப்பாக பேனா எடுத்து குறித்து பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே ரொம்ப தெளிவடைஞ்சிருவீங்க. நிச்சயமாக நீங்கள் பணிக்கு சென்ற பிறகு கூட பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. எஸ்ஆர் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, அரசாணைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, என்ஹெச்ஐஎஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, சிபிஎஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, இன்சென்டிவ் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, இன்க்ரிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அனைத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு உதவும் வண்ணம் பதிவுகள் இருக்கும். எனவே நம்மோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். கூடுதலாக வேறு எந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றிய பல்வேறு விஷயங்களையும் நான் வந்து பதிவிடுறதுக்கு தயாராக தான் இருப்பேன், பதிவிடுவேன். ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட்டிலும் TRB, TNPSC, TET and court cases. So நீங்கள் எப்பொழுதும் நம்மோடு இணைந்திருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.